إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت بكم الإسلام دينا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. சாந்தியும் கருணையும் அகில உலகத்தின் அருள் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம தோழர்கள், தோழியர்கள், முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர் மீதும் சாந்தியும் கருணை உண்டாகட்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோரையும் அவருக்கு உரித்த அடியார்களாக வல்ல அல்லாஹ் ஆக்குவானாக. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இறுதி ஹஜ் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு, அதாவது மக்கா விட்டு ரசூலுல்லாஹ் மதீனா வந்து 9ஆம் வருடத்தில் ஹஜ் கடமையாக்கப்பட்டது. 10ஆம் ஆண்டு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு நான் செல்ல இருக்கிறேன் என்று ஒரு பொது அறிவிப்பு செய்கிறார்கள் ரசூலுல்லாஹ்.
ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்த உடனே மக்கள் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக மதீனாவை நோக்கி வந்து விட்டார்கள். ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், அத்தகைய பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தின் காரணமாக அனைத்து மக்களும் அணி அணியாக மதீனாவிற்கு வந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் ஹஜ்ஜுக்கு நான் செல்ல போகிறேன் என்று அறிவிப்பு செய்தாங்க, என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது தம்மத் தாவத்துல் அஅமாலு தாவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 20 வருடங்களுக்கு மேலாக தோளில் சுமந்த ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பிரச்சாரத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஏகத்துவத்தின் அடிப்படையில் அடித்தளம் உறுதியாக்கப்பட்டு விட்டது. ஷிர்கு என்னும் இனவேத்தல் நீங்கிவிட்டன. அறியாமை பழக்க வழக்கங்கள் எல்லாம் தொலைந்து விட்டது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய அரபு நாட்டு தலைவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக மதீனாவுக்கு வருகை தந்து நபியுடைய கரத்தை பற்றி அத்தைத்தல் அமானா வபல்லக்த ரிசாலா நசக்தல் உம்மா, நீங்கள் சுமந்த அந்த அமானியத்தை மக்களுக்கு எடுத்து சொன்னீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அளித்த தூது செய்தியை மக்களுக்கு முழுமையாக எடுத்து சொன்னீங்க. நசத்தல் உம்மா, சமுதாய மக்களுக்கு நன்மையே நீங்கள் நாடினீர்கள் என்று ஒட்டுமொத்தமாக அரபு நாட்டுடைய அரபு தலைவர் எல்லாம் ஒன்று திரண்டு ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் இஸ்லாத்திற்கு என்னென்ன தொல்லை கொடுக்க முடியுமோ அத்தனை தொல்லைகள் அளித்தார்கள். இறுதியாக அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த காட்சியை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அவருடைய உள்ளத்தில் சின்ன ஒரு சிந்தனை ஏற்படுது, நம்முடைய காலம் நெருங்கிவிட்டது, நாம் இங்கே அதிகமாக வாழ முடியாது, அல்லாஹ் நமக்கு அந்த இதை நமக்கு காலத்தை சுருக்கி விட்டார், ஆகவே நாம் ஹஜ்ஜிக்கு செல்ல இருக்க என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்கிறாங்க. அதற்கு முன்னால் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை ரசூலுல்லாஹ் எங்க போறாங்க? யமன் நாட்டு கவர்னர் நியமித்து ரசூலுல்லாஹ் அனுப்புகின்ற பொழுது யா முஆதே என்று அழைக்கிறாங்க. யா முஆத், இன்னக்க அஸா அல்லா தல்கானி பஅத ஆமி ஹாதா வல அல்லக அன் தமுர்ர பி மஸ்ஜிதி ஹாதா வ கப்ரி.
நீங்கள் அடுத்து என்னை சந்திக்க முடியாது. நீங்கள் அடுத்து நீங்கள் திரும்பி வருகின்ற பொழுது என்னை நீங்கள் சந்திக்க முடியாது. நீங்கள் அன் தமுர்ர பி மஸ்ஜிதி ஹாதா, இந்த பள்ளிவாசல், வ கபரி, என்னுடைய கபருக்கு அருகில் நீங்க நடந்து போய்கிட்டு இருப்பீங்க, என்னை பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. அழுகிறாங்க அவங்க. அப்ப ரசூலுல்லாவை ஏன் பார்க்க முடியாதே, ரசூலுல்லாஹ் சந்திக்க முடியாதே, ரசூலுல்லாவுடைய காலம் நெருங்கி விட்டதே என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அணுகிறாங்க. அந்த அதனுடைய அடுத்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்க என்று சொல்றாங்க. துல்காதா பிறை 25 சனிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லொஹர் தொழுது விட்டு புறப்படுகிறார்கள். அதாவது மேலே கீழே லுங்கியை அணிந்து கொண்டு மேலே போர்வையை போர்த்தி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா விட்டு புறப்படுகிறார்கள். மதீனாவுக்கு அடுத்து துல் ஹுலைஃபா என்ற இடம் இருக்கிறது. சுமார் 12 கிலோமீட்டர் அடுத்து துல் ஹுலைஃபா. இங்கதான் இஹ்ராம் கட்டணும். பொதுவாக இங்கிருந்து அதாவது ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவங்க, உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள், இவங்க இந்த 5 இடங்கள் இருக்குது. இந்த 5 இடத்தை தாண்டி செல்லக்கூடாது, எஹ்ராம் கட்டித்தான் செல்ல வேண்டும். எதற்காக? உம்ரா செய்ய யார் போறாங்களோ, ஹஜ்ஜுக்கு யார் போனாங்களோ அவங்க இந்த 5 எல்லையை கடந்து போகக்கூடாது. வேறு வியாபார ரீதியாக வேலை விஷயமாக மக்கா செல்லக்கூடியவங்க போகலாம், அவங்களுக்கு எஹ்ராம் ஆடை அணிந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக யாரெல்லாம் செல்கின்றார்களோ அவர்கள் இந்த 5 எல்லை, உதாரணமாக இங்கே நம்ம போகக்கூடியவங்க மினா, அதாவது யமன் காட்டு பக்கத்தில் எலம்லம் என்ற இடம் இருக்கு. அப்ப அந்த இடத்துல விமானம் மூலம் போகும்போது அந்த இடம் தாண்டி தான் போக முடியும். அப்ப அதனால அவங்க என்ன செய்வாங்க, இந்தியா உள்ளவங்க எங்கெங்க புறப்படுறாங்க அங்கங்க என்ன செய்ய எஹ்ராம் கட்டிக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். எஹ்ராம் ஆடை இங்கதான் கட்டி, அங்க போக கூடாது, அது அவங்களுக்கு கூடாது, அது தண்டனை கொடுக்க ஆயிடும். ஆகவே இந்தியாவிலிருந்து புறப்படக்கூடிய இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள் புறப்படக்கூடியவங்க அந்தந்த இடங்கள்ல என்ன செய்யும், அவங்க எஹ்ராம் ஆடை அணிஞ்சுக்கிட்டு போகணும். இந்த 5 இடங்களை தாண்டி செல்லக்கூடாது. அந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு அடுத்து துல் ஹலைபா என்ற இடத்திற்கு ரசூலுல்லாஹ் அசருக்கு போயிடுறாங்க. லொஹருக்கு புறப்பட்டு அசருக்கு போயிடுறாங்க. அசர் 2 ரக்காத்து, மகரிப் 3 ரக்காத்து, இஷா 2 ரக்காத்து தொழுதுட்டு காலை ஃபஜ்ர் தொழுதுட்டு மக்களுக்கு சொல்றாங்க, நேற்று இரவு என்னுடைய ரப்பு வந்து ஒரு ஆள் வந்தாங்க, அவங்க சொன்னாங்க, இந்த இடத்தை நீங்க இஹ்ராம் கட்டி கொள்ளுங்க, இது பரக்கத்தான இடம் என்று சொன்னாங்க. ஆகவே நீங்கள் ஹஜ்ஜுக்காக நீங்கள் இஹ்ராம் கட்டி கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செய்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் குளிக்கிறாங்க. குளிச்சு முடிச்ச பிறகு அவங்க மேலாடையாக போரையை போர்த்திக்கிடுறாங்க. லுங்கியை அணிஞ்சுக்கிட்டு எங்க ரசூலுல்லாஹ் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக்க லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்க வல் முல்க் என்று சொல்றாங்க. இந்த தக்பீர், இந்த தல்பியா சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துல்ஹுலைஃபாவில் லொஹர் தொழுது முடிச்ச பிறகு அதுக்கு முன்னால் எஹ்ராம் ஆடை அணிஞ்சு கொண்டு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் புறப்பட்டு சொல்றாங்க. ஹஜ்ஜில் வந்து மூன்று வகை, ஹஜ்ஜு வந்து மூன்று வகை, மூன்று மெத்தடில் செய்யலாம். ஒன்று ஹஜ் ரசூலுல்லாஹ் செய்த ஹஜ்ஜை கிரான், ஹஜ்ஜும் உம்ராவும் சேர்த்து ரசூலுல்லாஹ் செய்திருக்கிறாங்க. ஹஜ்ஜும் உம்ராவும் இது போல ஹஜ்ஜை கிரான் சொல்லுவாங்க. இந்த இடத்துல எஹ்ராம் ஆடை அணிந்து கொண்டு மீண்டும் அவர் களைய வேண்டிய அவசியம் இல்லை, முடியை கொஞ்சம் கூட விட்டு அவசியம் இல்லை, அந்த ஆடையிலே இருக்கணும் அவங்க. இது விதிமுறை. நம்ம நாட்டில இருந்து போறாங்க இல்லையா, துல்காதாவுடைய ஆரமாட்கள், இவங்க போய் என்ன செய்வாங்க, போகும்போது உம்ராவுக்காண்டி எஹ்ராம் கட்டுவாங்க. உம்ரா எஹ்ராம் கட்டி முடிச்ச பிறகு அங்க போன பிறகு எஹ்ராம் ஆடையை களைஞ்சுவாங்க. களைஞ்சிட்டு பிற 8 துளுவச்சு பிறகு 8 எஹ்ராம் கட்டுவாங்க. இது தமத்தூள் சொல்லுவாங்க. ஹச்சை கிரான், ஹச்சை தமத்தோ, ஹச்சை இஃப்ராதும்பாங்க. இஃப்ராத் என்பது இங்கிருந்து புறப்பட்டு போய் 8ஆம் நாள் எஹ்ராம் கட்டுவது இஃப்ராத். அப்ப ரசூலுல்லாஹ் செய்த ஹஜ் வந்து ஹச்சை கிரான், ஹஜ்ஜு கிரான் சொல்லுவாங்க. அதாவது உம்ராவுக்காக வேண்டி ஹஜ்ஜுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் செய்துங்க சேர்த்து தல்பியாவை முழங்கிக் கொண்டே போறாங்க. 8 நாள் பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெக்காவிலிருந்து 8 நாள் பயணத்துல மெக்காவுக்கு முன்னால தாத்து துவா தூத்து துவா நடம் இருக்கு. அங்க இரவு தங்கிட்டு காலைல ஃபஜ்ர் தொழுகை என்ன செய்றாங்க, எழுந்து குளிச்சுட்டு நேரா எங்க போறாங்க, ரசூலுல்லாஹ் காபாவுக்கு போறாங்க. தவாப்பு செய்யறாங்க. தவாப்பு பண்ணி சை செய்யறாங்க. சை முடிச்சு அடுத்து என்ன செய்ய, சைங்கிறது சபா மர்வா மலைகள்ல தொங்கோட்ட ஓடுவது சைங்குவாங்க. தவாப்பு சுத்தி வருவது தவாப்பு. அதுக்கு அடுத்து என்ன செய்யறாங்க, ஹஜூன் என்ற பகுதிக்கு ரசூலுல்லாஹ் வராங்க. எங்கும் போகல. துள்ளு வச்சு பிற 4ஆம் நாள் ரசூலுல்லாஹ் உள்ள போறாங்க. சுமார் 8 நாள் பயணத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வந்து அங்க என்ன செய்யறாங்க, ஒரே சமயத்துல தவாபு சை செஞ்சுட்டு வராங்க. அடுத்து 8ஆம் நாள் தருவியாம்பாங்க, யௌமு தருவியா. ஹாஜிகள் எல்லோருமே இங்கிருந்து போகக்கூடிய ஹாஜி 8ஆம் நாள்ல எங்க போகணும்னு சொன்னா மினாவுக்கு போகணும். காலை மினாவில் 5 நேர தொழை தொழணும். லொஹரு, அசரு, மகரிபு, இஷா, சுபு. இந்த 5 நேர தொழுகையும் மினாவில் தங்கி தொழ வேண்டும் என்று விதிமுறை. ரசூலுல்லாஹ் எங்க போறாங்க? 8ஆம் நாள் எங்க மினாவுக்கு போயிடறாங்க. வியாழக்கிழமை, அதாவது ரசூலுல்லாஹ் வியாழக்கிழமை போயிடுறாங்க. அங்கே அது தொழுதுட்டு மறுநாள் காலையில ஃபஜ்ர் தொழுதுட்டு சூரியனுடைய உதயத்திற்கு பிறகு நபிசல்லா கஸ்வா ஓட்டத்துல போய்கிட்டு இருக்கிறாங்க. கஸ்வா ஓட்டத்துல போய்கிட்டு இருக்கும்போது அரபாவுக்கு போறாங்க. அரபாவுல இருந்து அப்ப இப்போ பள்ளியாசல் இருக்கு, மஸ்ஜித் நம்பீரான பள்ளியாசல் இருக்கு, முந்தி கிடையாது. அப்ப அங்க தங்கி ரசூலா தங்கிட்டு கஸ்வால ஏறி லொகர் தொலை சமயங்கள்ல லொகர் சாஞ்ச பிறகு எங்க போறாங்க? பத்தும் வாதி, இப்ப இந்த மலைக்கு பக்கத்தில் நிக்கிறாங்க. நின்று ரசூலுல்லாஹ் நீண்ட ஒரு அழகான ஒரு பிரச்சாரம் செய்யறாங்க, பயான் செய்யறாங்க. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் போய் கஸ்வால போய் சஹாபாக்கள் போறாங்க. அங்க ரசூலுல்லாஹ் கூட அங்க இருந்த குழுமி இருந்த கூடியிருந்த மக்கள் தொகை 1,24,000 சஹாபாக்கள். சுப்ஹானல்லாஹ். இன்னொரு அறிவிப்பில் 1,44,000 சஹாபாக்கள். அப்படி ரெண்டு அறிவிப்பு இருக்கிறது. இந்த கூட்டத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செய்யலாம்? பிரமாண்டமான கூட்டத்தில் ரசூலுல்லாஹ் பயான் செய்கிறார். இந்த பயான் செய்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் சப்தத்தை எட்டாது. அதன் காரணமாக ரபியா இப்னு உமையா என்ற சஹாபி சப்தம் போட்டு ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்ல இந்த சஹாபி சப்தம் போட்டு சொல்றாங்க. சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க. கூடி இந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் அழகா சொல்றாங்க, யா அய்யுஹன் நாஸ், மக்களே என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அழைக்கிறாங்க. மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க. மக்களை என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சு சொல்றாங்க. அதாவது இன்னி லா அத்ரி, நான் அடுத்த ஆண்டு இந்த இடத்தில் இதே இடத்தில் மீண்டும் என்னை நீங்கள் சந்திப்பீர்களா? நான் சந்திக்க முடியாது, நிச்சயமா சந்திக்க மாட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் சொல்றாங்க. எங்க 1,44,000 சஹாபாக்கள் அடங்கிய ஒரு பிரமாண்டமான கூட்டத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா அத்ரி லா அல்லியா நல்காக்கும் பாத ஆமி ஹாதா பிஹாதல் மௌகுபி, இந்த இடத்தில் இந்த அரபா வெளி இடத்திலே மீண்டும் மறு வருடம் நான் உங்களை சந்திக்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, மக்களே இஸ்மாவு கௌலி, நான் சொல்லுவதை கவனமாக கேளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? அழகா சொல்றாங்க, இன்ன திமாக்கும் அம்வாலுக்கும் ஹராம், உங்களுடைய மானம் மரியாதை உயிர் பொருட்கள் அனைத்தும் ஹராமாக்கப்பட்டது உங்கள். அது போன்று அடுத்த முஸ்லிம்களுடைய மானமோ மரியாதையோ பொருள்களோ உங்களுக்கு தடை செய்யப்பட்டு விட்டது. உங்களுடைய சொத்துக்கள் எப்படி கண்ணியம் வாய்ந்ததோ அதுபோன்று பிற முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் மானம் மரியாதை கண்ணியம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா சொல்றாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது மூட அறியாமை காலனுடைய மூட பழக்க வழக்கங்கள் அனைத்தையுமே என் காலுக்கு கீழே புதைத்து விட்டேன். அறியாமை மூட பழக்க வழக்கங்கள் எதுவுமே இஸ்லாத்தில் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக அடுத்து சொல்றாங்க பாருங்க, எடுத்து வைக்கிறாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பழிக்கு பழி வாங்குவது கொலை வரி தாக்கு என்பது கிடையாது, நான் விட்டு விட்டேன். அடுத்து வட்டியை தழுவ செய்து விட்டேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யார் ஒருவர் தவறு செய்கின்றார்களோ அந்த தவறு அவருக்குத்தான் உரித்தா தவிர அந்த தவறு யாரும் பழிவாங்கப்பட மாட்டார்கள். பெற்ற குழந்தையோ அந்த குடும்பத்தாரோ பழிவாங்க கூடாது. யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ அந்த தவறு அவருக்கு மாத்திரம் உரித்தானது என்று ரசூலுல்லாஹ் மிக தெளிவாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு வத்தக்குன் நிசா, அல்லாஹ்வை நீ வத்தக்குல்லா பின் நிசா, அல்லாஹ் விஷயத்துல அல்லாஹ் பெண்கள் விஷயத்தை அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்கள். பெண்கள்னா மனைவிமார்கள். இந்த மனைவிமார்கள் அல்லாஹ் கொடுத்த வந்து அமானிதம், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த ஒரு மிக பெரும் மானிதம். அந்த அமானிதத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன அழகான முறையில் நீங்கள் உண்ணவோ உணவோ கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க பாருங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது யா அய்யுஹன்னாஸ் மக்களே, லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி என்பது இல்லை, இந்த சமுதாயத்திற்கு சமுதாயம் நிச்சயமாக கிடையாது. உங்களுடைய படைத்த ரப்பு ஒருவன் தான், உங்கள் தந்தையும் ஒருவர் தான். தந்தை யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அதாவது படைத்த ரப்பும் ஒருவர் தான், உங்களை படைத்த அவங்க தந்தையும் ஒருவர் தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் மீண்டும் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ் வணங்குங்கள், அல்லாஹ் ஃபஅபுது ரப்பக்கும், அல்லாஹ் வணங்குங்கள், சல்லு ஹம்சக்கும், ஐவேளை தொழுங்கள், ஐந்து நேரம் நீங்கள் தொழுங்கள், சூமு ஷஹரக்கும், உங்க ரமலா மாதத்தில் நோன்பு கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து வாத்து ஜக்காத் அம்வாலிக்கும் தைபத்தன் மின் அன்புசிக்கும், மனமும் வந்து ஜக்காத்தை மக்களுக்கு நீங்கள் கொடுங்கள், ஏழை எளியோருக்கு ஜக்காத்து கொடுங்கள். தஹஜ்ஜூன பைத்த ரப்பிக்கும், உங்க ரப்புடைய அந்த அல்லாஹ்வுடைய இல்லத்தை நீங்கள் ஹஜ் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு உங்களுடைய தலைவருக்கு கட்டுப்படுங்கள். ததுஹுல் ஜன்னத ரப்பிக்கும், அல்லாஹ் உங்களுடைய ரப்புடைய சொர்க்கத்துக்கு நீங்க போவீங்க, சொர்க்கத்துக்கு நீங்க போவீங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக தெளிவாக ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க பாருங்க, முக்கியமான விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து அவங்க மிக்க மகிழ்ச்சி சொல்றாங்க, நீங்கள் நாளை அல்லாஹ்வை சந்திக்க போகின்றீர்கள், அல்லாஹ்வை நீங்கள் சந்திக்க போகின்றீர்கள். சந்திக்கின்ற பொழுது என்னை குறித்து அல்லாஹ் கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் என்று ரசூலுல்லாஹ் அந்த கூட்டத்தை கேட்கிறாங்க, மக்களை பார்த்து கேட்கிறாங்க. நீங்க அல்லாஹ் சந்திக்கின்ற பொழுது அல்லாஹ் உங்களுக்கு கேட்கும் போது, என்னை பற்றி கேட்கும் போது நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக அழகாக கேட்கிறாங்க. அந்த குழுமியிருந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அதாவது அத்தைத்த பல்லக்த வ நசக்த யா ரசூலுல்லாஹ், நீங்கள் உங்களுடைய கொண்டு வந்த அந்த மார்க்கத்தை முழுமையாக்கிறீர்கள், அமானத்தை ஒப்படைத்து விட்டீர்கள், மக்களுக்கு நீங்கள் நன்மை நாடினீர்கள் என்று நாங்கள் சொல்லுவோம் என்று சத்தம் போடு சொல்றாங்க. நபிஸ்லாம் சொல்றாங்க, விண்ணை பார்த்து கையை உயர்த்தி அதற்கு பிறகு மக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் மஷ்ஹது, அல்லாஹ் மஷ்ஹது, அல்லாஹ் மஷ்ஹது, இறைவா இந்த மக்கள் சொல்லக்கூடியவைக்கு நீ சாட்சியாக இரு, இந்த மக்கள் சொல்லக்கூடிய சாட்சியாக இரு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து இந்த பயான் முடிந்த பிறகு முடியும் கட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் யௌம் அக்மல்து லக்கும் தீனக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 5வது அத்தியாயம் 3வது வசனம், அல் யௌம் இன்றைய தினம், அக்மல்து நான் பூர்த்தியாக்கி விட்டேன், தீனக்கும் உங்களுடைய மார்க்கத்தை. அன்று ரசூல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூர்த்தியாக்கிய அந்த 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 மார்க்கம் வழிமுறைகள் புதிதாக சொல்வதற்கு இடமே கிடையாது, புதிதாக ஒவ்வொரு காலங்களுக்கு உருவாக்குவதற்கு இடம் கிடையாது. ரசூல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அக்மல்து நான் பூர்த்தியாக்கி விட்டேன் என்று தெளிவாக சொல்லுகிறான். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, இது இஸ்லாம் என்பது என்னுடைய அருட்கொடை, இஸ்லாம் என்பது நான் அளிக்கின்ற அருட்கொடை. ஆகவே நான் அருட்கொடையை உங்களுக்கு நான் முழுமையாக்கி விட்டேன், பூர்த்தியாக்கி விட்டேன். ஒரு அலித்துலக்கும் இஸ்லாம் தீனா, இஸ்லாத்தை மார்க்கமாக நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை அந்த இடத்தில் இறக்கிய போது அருகே இருந்த உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அழுகின்றாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உமரே ஏன் அழுகுறீங்கன்னு கேட்கும்போது, யா ரசூலுல்லாஹ், அதாவது நீங்க இருக்கும் போதெல்லாம் என்ன செய்யுது வஹி செய்தி வந்து நாங்க இஸ்லாத்தை பற்றி கேட்டுக்கொண்டே இருந்தோம், இப்ப நிறைவாகி விட்டது, குறைவாகிவிட்ட ஒன்று குறையாமல் போகாதே, அது குறைந்து கொண்டே போகுமே என்று சொன்னவர்கள் அவங்க அழுகிறாங்க. சரிதாங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அடுத்து பிலாலை கூப்பிட்டு பாங்கு சொல்ல சொல்றாங்க. பாங்கு சொல்ல சொல்லி அடுத்து லொகர் 2 ரக்காத்து, அசர் 2 ரக்காத்து, ஜம்மும்பாங்க. ஜம்மு தக்தீம், ஜம்மு தாஹிர், முற்படுத்துவது பிற்படுத்துவது. இப்போ நீங்க பயணத்தில் நீங்க போறீங்கன்னா நமக்கு ஒரு சலுகை உண்டு. என்ன சலுகை? லொகர் சமயத்தில் லொகரையும் 2 ரக்காத்து, அசர் 2 ரக்கா தொழுது கொள்ளலாம். அதே போன்று மகரிபு நேரத்தில் மகரிப் 3 ரக்காத்தை முடிச்சுட்டு அடுத்து இஷா 2 ரக்கா தொழுது கொள்ளலாம். அடுத்து நீங்க நேரம் இருக்கு, பயணம் போய்கிட்டு இருக்கீங்க, உங்களால் முடியாதுன்னு சொன்னா அசர் நேரத்தில் லொகரையும் அசரையும் சேர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி இஷா நேரத்தில் தொழுது கொள்ளலாம். இந்த அடிப்படையில் தக்தீம் தாஹீருமாக முற்படுத்துவது பிற்படுத்துவது இது விதிமுறை. அப்ப அதே என்ன செய்வாங்க, அரபாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லொஹரையும் அசரையும் 2 ரக்கா தொழுகிறாங்க. அடுத்து மகரிபு வரை எந்த தொழில் தொழல, ரசூல் தொழல. மகரிபு சூரியன் அஸ்தமனத்துக்கு, அதாவது மறைவுக்கு பிறகு ரசூல் அங்கிருந்து கஸ்வால புறப்பட்டு முஜ்தலிஃபா போறாங்க. முஜ்தலிஃபா போயிட்டு இஷா நேரத்தில், இஷா நேரத்தில் இஷா தாண்டியாச்சு. அடுத்து என்ன செய்யறாங்க, மகரிபு 3 ரக்காத்து, இஷா 2 ரக்காத்து தொழுகிறாங்க. தொழுது விட்டு மேல் எங்க போறா ரசூலுல்லாஹ்? மீண்டும் காலையில ஃபஜ்ர் முடிச்ச பிறகு எங்க போறான்? முன்னால சூரிய உதயத்துக்கு முன்னே மினாவுக்கு போறாங்க. 7 கற்களை ஷைத்தானுக்கு கல்லெறிந்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க, அதுக்கு தவாப் செய்றாங்க. அதுக்கு பிறகு மீண்டும் மினாவுக்கு ரசூலுல்லாஹ் வாராங்க. அங்கு 3 நாள் தங்கி இருக்கிறாங்க. அந்த இடத்துல 12ஆம் நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்ட காரணத்தை ரசூலுல்லாஹ் அடுத்து அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு இஷாரா சுட்டி காட்டுறான். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வரஅய்த الناس يدخلون في دين الله அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா என்ற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியாக இறக்குகிறான். அதை அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, மீண்டும் அங்கே தங்கிவிட்டு 13ஆம் நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா புறப்பட்டு செல்றாங்க. இதுதான் ரசூலுல்லாஹ் செய்த ஹஜ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சஹாபாக்கள் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக ரசூலுல்லாஹோடு ஹஜ் செய்ய வேண்டும், அந்த பாக்கியத்தை நாம் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே லட்சக்கணக்கு லட்சத்துக்கு மேல் சஹாபாக்கள் சென்று ரசூலுல்லாஹோட ஹஜ் செய்தாங்க. அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் வாராங்க. எங்க வாராங்க? மதீனாவுக்கு வாராங்க. மதீனா அதுக்கு பிறகு சரியாக இந்த இதாஜா நஸ்ருல்லாஹ் வல் ஃபத்ஹ் என்ற சரியா அந்த அத்தியாயம் இறங்க பிறகு சரியாக 81 நாட்கள் ரசூலுல்லாஹ் தங்கியிருக்கிறாங்க. 81 நாட்கள் சரியாக. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் அவர்களுடைய உலக வாழ்க்கையை முடித்து விட்டாங்க. இன்னா லில்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பிரமாண்டமான ஏகத்துவத்தை சரியான முறையில் அவர்கள் அதை உறுதிப்படுத்துகிற பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு போறாங்க. நம்முடைய வாழ்க்கை நேரம் சுருங்கிவிட்டது, நாம் அதிக நாட்கள் இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம் என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் விட்டு சென்றாங்க. ரசூலுல்லாஹ் விட்டு சென்ற அந்த பணி ஏகத்துவ பணி. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு 23 ஆண்டு காலம் தோளில் சுமந்த அந்த ஏகத்துவம், இறைவனுக்கு இணை வைக்காத ஒரு சமுதாயம் தான். இணை சொல்லாலும் செயலாலும் எந்த அடிப்படையிலும் கூட அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவே கூடாது. அதான் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக். நான் முதல்ல இங்கிருந்து போகக்கூடியவங்க அங்கே முதல்ல காபாவை பார்த்த உடனே லப்பைக் என்று அவங்க முடிச்சிருவாங்க. அதுக்கு முன்னால் லப்பைக் வந்து விட்டேன், இணை வைக்காம வந்து விட்டேன். இதான் முக்கியமாக ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த பாடம். லப்பைக் லா ஷரீக லக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்க வல் முல்க், ஆட்சியும் அதிகாரம் உனக்கே உரியது. லா ஷரீக லக் மீண்டும் சொல்றாங்க, இணை வைக்க மாட்டேன். அப்ப அந்த இணை வைக்காத சமுதாயத்தை உருவாக்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் இன்று கபூர்களில் இன்று நீக்கமற மக்கள் என்ன செய்றாங்க, அதுக்காக விழா எடுக்கிறாங்க, அங்க போய் கிடக்கிறாங்க, அவங்கள்ட்ட முறையிடுறாங்க. ஆக மற்ற மத ரசூலுல்லாஹ் எந்த தியாகம் செய்தார்களோ, எந்த அளவு கஷ்டப்பட்டாங்களோ, அதை மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், நபியவரை ஏற்றுக்கொண்டவர்கள், நபி நடக்கும் சொல்லக்கூடியவர்கள் 7 ஆண்டு காலம் படித்து பட்டம் 10 வருஷம் படிக்கிறாங்க. படித்து பட்டம் பெற்று வந்த ஆலிம் பெருமக்கள் கூட கபரை வீழ்ந்து கிடக்கக்கூடிய காட்சியை நான் கடையில் இங்க பார்க்கல, கடையில பார்த்துக்கிட்டே இருக்கேன். இங்க எனக்கு தெரியாது. 7 ஆண்டு 10 வருஷம் படிக்கிறாங்க, ஓதுறாங்க. அவங்க எங்க போறாங்க? அல்லாஹ் வணங்க மாட்டா, பள்ளிக்கு போறா, பார்க்கல. எங்க போறாங்க? எங்கெங்க கபர் இருக்கோ அங்க போய் கையேந்துறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கடுமையான கஷ்டப்பட்ட கதை என்னாச்சு? நபிக்கு நேர் மாற்றம் செய்யறாங்க சமுதாயத்துடைய உலமா அறிஞர் பெருமக்கள். ஆக அவங்க பார்த்த உடனே எழுந்திய சமுதாயத்துக்கு சொல்றாங்க, இந்த மாதிரி ஆன்மீசாக்களே போறாங்களே, நாங்க போனா என்ன என்ற நிலைக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு நிறைய சண்டை போட்டிருக்கோம் நாங்க. சும்மாப்பா ஆலிம்சாக்கா எங்க உட்காந்து இங்க பண்ணிடுறாங்க, துவா கேட்க, நீ என்ன போய் கன்வெர்ட் இஸ்லாம் கன்வெர்ட்ட, அது என்ன பெரிய இஸ்லாம், அவங்களுக்கு தெரியாது இஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சா அப்படின்னு நம்ம திருப்பி கேட்கிறாங்க. ஏன் அந்த அளவுக்கு வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு 23 ஆண்டு காலம் எந்த கஷ்டப்பட்டார்களோ, ஏகத்துவத்தை மக்களுக்கு சொன்னார்களோ, இணை வைக்கக்கூடாது என்று மிகவும் கடுமையாக உருவாக்கினார்களோ, சஹாபா பெருமக்கள் சொல் செயல் எதிலும் கூட இணை வைக்கவே இல்லை.
அடுத்தவன் சாபிகள் யார் இணை வைக்கவில்லை, அடுத்த தபா தாபி இணை வைக்கவில்லை. இமாம்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ், அடுத்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ், ஷாபி ரஹ்மத்துல்லாஹ், ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ், எந்த இமாம் கூட அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு துளி அளவு கூட இணை வைக்கல, இணை வைக்கன்னு சொல்லி சொல்லவே கிடையாது. ஆனா இன்றைய ஆலிம் பெருமக்கள் இதை நேர் மாற்றமாக நாங்களும் இமாமை பின்பற்றுகிறோம் என்ற அடிப்படையிலே எல்லா கபர்களுக்கு சென்ற ரசூலா சொல்றாங்க, கபரை நீ உடைத்து சொன்ன அலிக்கு உத்தரவிடுறாங்க, கபரை உடைத்து கொண்டு வாருங்கள், தரமட்டமா இருக்கிற கபரை நீங்க இடித்தள்ளுங்கள். ரசூலா சொன்னாங்க, யாருக்கு? அலி ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய தன்னுடைய மருமகன், நான்காவது கலீஃபா, தன்னுடைய மகளை கட்டினாங்க. அலிக்கு உத்தரவிடுறாங்க, அலியை நீ போய் இந்த மதீனாவுடைய கபர்கள் உயர்ந்திருக்க கபரை இடி தள்ளிட்டு வா. நாம கபர் கட்டுறோம். ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையா? கற்று தந்த பாடமா? இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கைக்கு சொல்லுக்கும் செயலுக்கும் மாறுபட்ட மக்களாக, இணை வைக்கின்ற மக்களாக ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற வேதனையான காட்சியை பார்க்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மக்களுக்கும் வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அஸ்ஸலாமு அலைக்கும்.